உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
நினைவுக்கு வருது. புர்கினோ ஃபாஸ்கோ என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டுடைய தலைவர் இப்ராஹிம். இது பார்த்தீங்கன்னா அமெரிக்க துருப்புக்கள் காலனி ஆதிக்கம் கொண்ட நாடாக இருந்துச்சு. ஆப்பிரிக்கனுடைய அந்த கண்டத்தில் இருந்த ஒரு முக்கியமான நாடு. ஸோ இப்போ இன்றைக்கி ரஷ்யாவுடைய படை மற்றும் ரஷ்யாவுடைய உறவு வந்து இன்றைக்கி இந்த புர்கினோ ஃபாஸ்கோவில் அதிகமாக செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த நாட்டுடைய தலைவர் பல விஷயங்களை முன்னெடுத்துகிட்டே வர்றார். குறிப்பாக எல்ஜிபிடி கியூக்கு எதிராக இவர் பல சட்டங்களை இயற்றியிருக்கிறார். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி அவர் சொல்கிறாரு, நாங்கள் ஐஎம்எஃப், அதே போல் அமெரிக்கா, இஸ்ரேல் அல்லது மேற்குலக நாடுகள் இவங்கள்ட்டிருந்து எந்த நிதியும் கடனும் நாங்கள் வாங்க மாட்டோம். சுயமாக நாங்களே எங்களுடைய நிதி கட்டமைப்பை ஏற்படுத்திக்குவோம். எங்களுடைய கடன் இல்லாத, யாருக்கும் அடிமை இல்லாமல், கடன் வாங்கிட்டு ஐயோ இவங்களுக்கு கட்டுமேன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் ஒப்பந்தங்களுக்கு செயல்பட்டு இணங்கக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சுயாட்சி தன்மையை வந்து இன்னைக்கு இப்ராஹிம் கையில் எடுத்திருக்கிறாரு. ஸோ அது போல ஒரு நிலையை தான் எகிப்துடைய தலைவர் சிசி எடுத்துருக்கணும், ஃபத்தஹ் சிசி. ஆனால் எகிப்துடைய தலைவர் என்ன பண்ணார்னா கடந்த ஆண்டுகளில் அதிகமான கடன் அமெரிக்காட்ட குறிப்பாக டாலரில் வாங்கிட்டார். ஸோ இன்றைக்கி டாலரில் தான் திருப்பி அடைக்கணும். அதுக்காக கூட சில இடங்களில் அடிபணிஞ்சு போகக்கூடிய ஒரு நிலையை நோக்கி போகிறாரு. ஸோ எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன், எகிப்துடைய நிலைமை இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு இப்படிப்பட்ட நிலையில போயிட்டு இருக்கு. மறுபக்கம் இன்னைக்கு பலஸ்தீனுக்கு உதவி செய்வதற்காக அல்ஜீரியா நாட்டுடைய தலைவர் அப்துல் மாலிக் என்று சொல்லக்கூடியவர் பலஸ்தீனுக்கு நாங்கள் இராணுவத்தை அனுப்புவதற்காக தயாரான சூழல்ல இருக்கிறோம். நிச்சயமாக எல்லைகள் திறக்கப்பட்டால், அதாவது எகிப்து ரஃபாவுடைய எல்லைகள் திறக்கப்பட்டால் எங்களுடைய வாகனங்கள், இராணுவ துருப்புக்கள் எல்லாமே உள்ளே போவோம். உள்ளே போய் நாங்கள் உடனடியாக கிட்டத்தட்ட ஒரு வாரத்திலேயே இருபது மருத்துவமனைகளை கட்டுவோம். அதே போல் நூற்றுக்கணக்கான செவிலியர்களை அங்கே தாட்டுவோம். மறுபடியும் மறு மறு கட்டுமான அமைப்பு மற்றும் உதவிப் பொருட்கள், உணவுப் பொருட்களை உள்ளே கொண்டு போய் சேர்ப்போம் சொல்லக்கூடிய ஒரு உத்தரவாதத்தை இன்னைக்கு அல்ஜீரியாவுடைய தலைவர் அப்துல் மாலிக்கு கொடுத்திருக்கிறார். ஸோ அப்போ நிச்சயமாக அல்ஜீரியா ஒரு பெரிய உதவி செய்வதற்கான ஒரு இயக்கத்திலையும் தேவையிலையும் இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இங்கே என்ன சிக்கல்னா, இவ்வளோ விஷயங்களை செய்யக்கூடிய அல்ஜீரியா இந்த ரஃபாவுடைய கிராசிங்கை யார் வந்து திறக்க போகிறா? ரஃபா கிராசிங் திறக்கப்பட்டால் இந்த உதவியை செய்வோம்னு எனக்கு அல்ஜீரியா சொல்லியிருக்கு, பெருந்தன்மையாக சொல்லியிருக்கு. ஆனால் ரஃபா கிராசிங்கை யார் திறக்க வைக்கிறது, யார் அதற்கு எதிராக போராடுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ நிச்சயமாக இந்த ரஃபா கிராசிங் கிட்டத்தட்ட இந்த ஒன்பது மாசமாவே பல்வேறு உணவுப் பொருட்கள், மருந்துகள் எல்லாம் சுமந்து வந்திருக்கக்கூடிய ட்ரக்குகள் அணி அணியாக இன்னைக்கு வரையும் நிற்கிது. ஆனால் அந்த ட்ரக்குகள் எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் திருடப்பட்டு கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பொருட்கள், உணவுகள் எல்லாமே இஸ்ரேலுடைய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள்லாம் ட்ரக்கை உடச்சி இன்னைக்கு திருடிட்டு போய் சாப்பிட்டு இருக்கிறான். கேட்டால் இந்த உணவுப் பொருட்கள் உள்ளே போச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய காசா மக்களை திடகாத்திரம் ஆயிடுவான், உடல் வலிமை வந்துடும், வந்துருச்சுன்னா அவன் திருப்பி எங்களை அடிக்க ஆரம்பிச்சிருவான், அதனால எந்த பொருளும் உள்ளே போகக்கூடாது, அவங்க பட்டினி கிடந்தே சாகணும் அப்படிங்கிற ஒரு கொடூர தன்மையிலிருந்து இஸ்ரேலுடைய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. மற்றொரு பக்கம் இதே செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்களுடைய இல்லங்கள் மேலே கிட்டத்தட்ட நூறு வீடுகள் மேலே தீ வச்சு கொளுத்தியிருக்காங்க. அதில் பல நபர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த செட்டிலர்ஸ்கள் ஒரு தீவிரவாத தன்மையில இருந்து தான் வெஸ்ட் பேங்க்ல செயல்படுறாங்க. ஸோ இதே வெஸ்ட் பேங்க்ல மற்றொரு பக்கம் அல் குட்ஸ் பிரிகேட்ரு மூன்று இலக்குகள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. மூன்று இலக்குகளில் இஸ்ரேலிய துருப்புகளும் இறந்திருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தியும் வருது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு பிரிக்ஸ் என்ற அந்த கூட்டமைப்பு வலுவாயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பிரிக்ஸில் பிரிக்ஸுக்கே ஆகாத ஒரு நாடாக இருக்கக்கூடிய அஜர்பைஜான் உள்ளே வரேன்னு சொல்லிட்டு ஒரு அனுமதி கேட்டிருக்குது. அஜர்பைஜான் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுடைய ஒரு சார்பு நிலையில இருக்கு. குறிப்பாக இஸ்ரேலுக்கு இராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடு. ஸோ அந்த நாட்டுக்கு அல்ஜ அஜர்பைஜானுக்கு இன்னைக்கு ரஷ்ய தலைவர் புட்டின் விசிட் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி வந்து பிரிக்ஸுடைய ஒரு மாநாடு வரக்கூடிய வாரங்களை நடக்க போகுது. ஸோ இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கி நடத்துவதற்கான ஒரு ஒரு அங்கீகாரத்தை வந்து ஈரானுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஈரானும் இதில் வந்து ஒரு பார்ட்டிசிபெண்டாக கலந்து கொள்ளும் அப்படிங்கிற நிலை இருக்குது. ஆனால் அஜர்பைஜானுடைய நிலைப்பாடு எப்படி மாறும்னு தெரியல. ஏன்னா புட்டின் அங்கே போயிருக்கிறாருங்கும் போதே புட்டின் பல விஷயங்களை சொல்லியிருப்பார். நீங்கள் வந்து பிரிக்ஸுக்குள்ளே வரணும்னா இந்த கொள்கைகள் இந்த விஷயங்களை எல்லாம் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே அஜர்பைஜானுடைய நிலைப்பாடு அங்கே மாற்றி அமைக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு பெரிய துயரமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, தெற்கு லெபனான் ப தெற்கு லெபனான் பகுதி அதே போல் காசாவுடைய பகுதியில் அதிகமான குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்காங்க. குறிப்பாக நுஸ்ரத் முகாம் இருக்குல்ல, இந்த முகாமில் தாக்கப்பட்ட ஒரு தாக்குதலில் ஒரு குழந்தையுடைய முகமெல்லாம் சிதைந்து அதோடைய மூச்சு காத்து மேலேயும் கீழே இறங்கி அந்த மூச்சு உயிர் பிரியக்கூடிய அந்த காணொலி இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வைரலாக பரவிட்டு இருக்கு. ஸோ குழந்தைகளை டார்கெட் பண்ணி இன்னைக்கு ஒரு பக்கம் இஸ்ரேல் கொலை செஞ்சுட்டு இருக்குது. மற்றொரு பக்கம் காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. என்னன்னா காசாவில் போலியோ அட்டாக் அதிகமாக இருக்குது, குழந்தைகளுக்கு போலியோ தாக்குதல் அதிகமாக இருக்குது. ஸோ மருத்துவ குழுக்கள் எல்லாமே ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்துக்கு போய் மருத்துவ அந்த சேவை கொடுக்கலான்னு போகக்கூடிய சமயத்தில் சுதந்திரமாக செயல்பட முடியல, இஸ்ரேல் தாக்கி கொண்டே இருக்கிறது. ஒருவேளை மருத்துவ கொடுக்க போனால் கூட மருத்துவர்களை கூட கொலை செஞ்சுட்டு இருக்குது. ஸோ இங்கே போலியோ அட்டாக், போலியோ தாக்குதல் என்பது குழந்தைகளுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய அதே வேளையில் இஸ்ரேல் அதே குழந்தைகளை கொலை செய்யக்கூடிய ஒரு முயற்சியிலையும் ஈடுபட்டு கொண்டிருக்குது அப்படிங்கிற அண்மை செய்திகளும் வந்த வண்ணம் இருக்குது. இன்னொரு பக்கம் இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி மனித கேடயமாக காசாவுடைய மக்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறார்கள். இதற்கான சான்றை அல் ஜசீரா, பிபிசி சில இடங்கள்ல, குறிப்பாக இஸ்ரேலுடைய பத்திரிகை எடியோ தஹர்னோத் போன்ற பத்திரிகைகளை வெளியிட்டிருக்கு. எந்த அளவுனா இன்னைக்கு வந்து அந்த மனித கேடயமாக பயன்படுத்தப்பட்டாங்கல்ல, அதுல ஒரு நபர் தப்பிச்சு வந்திருக்காங்க. எங்கன்னா கரம் அபு ஷாலம் என்று சொல்லக்கூடிய கிராசிங் பக்கத்துல தப்பிச்சு வந்திருக்கிறார். அவர் வந்து சில வாக்குமூலங்களை கொடுக்குறாரு, சில புகைப்படங்களை காட்டுறாரு. அவ்வளவு கொடுமையாக இருக்குது. எந்த அளவு வந்து மனித கேடயமாக பயன்படுத்தியிருக்காங்கன்னா, ஒரு குண்டை கட்டி ஒரு இடத்துக்கு தாட்டி விட்டு அவனை வெடிக்க வைக்கிறது. ஏதாவது இராணுவ தாக்குதல் வந்துச்சுன்னா ஒரு கேடயம், ஏன் அதை கேடயம்னாலும் கேடயமாக பயன்படுத்துவது, அவனை வச்சு அந்த வேலையை வந்து முடிக்கிறது. அதாவது ஒரு குண்டை அவன் மேலே கட்டி அவனை கொல்றது, நிர்வாணப்படுத்துவது, அந்தரங்க உறுப்புகள் அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு கொடுமைகள் படுத்தி சித்திரவதைப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த நபர் இன்னைக்கு தப்பிச்சு வந்ததில் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வாக்குமூலத்தை இந்த உலக மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்களையும் கேட்டும் சர்வதேச சமூகம் மௌனமாக இருக்கிறது நிச்சயமாக ஒரு ஆபத்தான செயல். மற்றொரு பக்கம் நார்வேல இன்னைக்கு பலஸ்தீனுக்கான ஆதரவு போராட்டம் என்பது தெருவீதிகளில் நாடு முழுக்க பெரிய பிரம்மாண்டமான அளவில் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நார்வே மக்கள் அவ்வளவு உன்னதமாக பலஸ்தீனுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தில் கூட ஒரு ஜியோனிச தீவிரவாத சங்கி உள்ள வந்து அந்த கொடியை பிடுங்கி போட்டுட்டு இனவாத வார்த்தைகளை குமிழ்ந்து கொண்டு போகிறான். அப்ப உலகம் ஃபுல்லா இந்த ஜியோனிச தீவிரவாதிகளை உருவாக்கி வச்சிருக்காங்க இவங்க. ஸோ அவர்கள் ஒவ்வொரு இந்த பலஸ்தீன் சுதந்திர போராட்டத்திலும் உள்ள நுழைஞ்சு இது போன்ற கலவரங்கள் அத்துமீறல்களில் ஈடுபட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து இந்த விஷயம் பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் இன்றைய தேதியில எவ்வளவு நபர்கள் இறந்திருக்காங்க அக்டோபர் ஏழுல இருந்து அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் இறந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது நபர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் இறந்திருக்கிறாங்க. தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது நபர்கள் காயமுற்று க கை கால் இழந்து ஊனமுற்று மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில பல விதத்துல பாதிக்கப்பட்ட நிலையில இந்த மக்கள்லாம் இருக்கிறாங்க. இன்னும் இந்த இறப்பு விகிதம் இந்த இடிபாடுகளை அகற்றி பார்த்தோம்னா இன்னும் அந்த எண்ணிக்கை என்பது கூடும். அந்த இடிபாடுகளை அகற்றக்கூட நேரம் இல்லாம உடல்கள் அழுகி மண்ணோடு மண்ணாக மக்கி போகக்கூடிய ஒரு நிலையை இந்த ஆறு மாசமா ஏற்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக வடக்கு காசா பகுதியில் உள்ள என்ட்ரி ஆக முடியாத அளவுக்கு கட்டிடங்கள் எல்லாமே உடைஞ்சு காணப்படுது. அதே போல வெஸ்ட் பேங்க்ல இன்னைக்கு பார்க்கணும் நீங்க, வெஸ்ட் பேங்க், ஜெருசலம், வடக்கு ஜெருசலம், இந்த இரண்டு பகுதிகளில் இருக்கக்கூடிய நல்ல நிலையில் இருக்கக்கூடிய பில்டிங் இருக்கும்ல, கட்டுமான பில்டிங்கில் அடுக்குமாடி வீடுகள், இது எல்லாத்தையும் இன்னைக்கு தரைமட்டமாக இஸ்ரேலுடைய அந்த புல்டோசர்கள் எல்லாமே இடித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அப்ப வெஸ்ட் பேங்க்லையும் கிட்டத்தட்ட இவர்கள் அந்த நிலப்பகுதியை முழுமையாக அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையை நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பார்க்க முடியுது. அடுத்து ஒரு துயரமான செய்தி, இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்திரிகையாளர்கள் நூத்தி அறுபத்தி ஒன்பது நபர்கள் காசாவில் இறந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கவலையான செய்தி வருது. இதுல எல்லா பத்திரிகையாளரும் அடங்கும். அல் ம அல் மயாதீன், அதே மாதிரி அல் ஜசீரா, பிபிசியுடைய பத்திரிகையாளர்கள் என்று சொல்லக்கூடிய பல பத்திரிகையாளர்கள் இறந்திருக்கிறாங்க. அதுல நேற்றைய தினம் இரண்டு துயரமான செய்தி. ஒரு துயரமான செய்தி எதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சகோதரி, இந்த சகோதரி வந்து கான்யூனிஸ்ட் பகுதியில வந்து பத்திரிகை செய்தி எடுத்துட்டு இருந்திருக்கிறாங்க. எடுத்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல அவங்க மேல தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இந்த சகோதரி பேர் சல்மா. ஸோ இவர்கள் அந்த செய்தி எடுக்கக்கூடிய வேலையிலேயே முதுகுப்புறமாக இஸ்ரேலுடைய துருப்பு கான்யூனிஸ்ட் பகுதியில் துப்பாக்கி சூடு நடத்தி அந்த நபரை கொலை செஞ்சிருக்கான். மற்றொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய நபர், இப்ராஹிம் முஹாரே, இவர் கான்யூனிஸ்டோட மட வட வடமேற்கு பகுதியில் ஹமாத் என்று சொல்லக்கூடிய இடத்துல இவருடைய உடல் கண்டெடுக்கப்பட்டிருக்குது. ஸோ இந்த அளவு இன்னைக்கு வந்து பத்திரிகையாளர்களை வேட்டையாடக்கூடிய இடத்துல இஸ்ரேல் ஒரு கொடூரத்தன்மையில செயல்படுது. இந்த அப்து இப்ராஹிம் முஹாரே பார்த்தீங்கன்னா பல ஆண்டு காலமாக அல் ஜசீரால வேலை செய்த நபர். இந்த வடக்கு பகுதியில் குறிப்பாக கான்யூனிஸ்டில் நடக்கக்கூடிய செய்திகளை உண்மைகளை உடனுக்குடன் உலக மக்களுக்கு கொடுத்து கொண்டிருந்த நபர். ஸோ இவரை டார்கெட் வச்சு இன்னைக்கு கொலை செஞ்சிருக்கிறாங்க. அவர் உடல் கூட கிடைக்கல. ரொம்ப நேரம் வெகு நேரம் தேடி தான் அந்த வடக்கு கான்யூனிஸ்ட் பகுதியிலேருந்து அந்த உடலை எடுத்துட்டு வந்து இறுதி ஜனாசா தொழுகை என்பது நடைபெற்றிருக்குது. அப்போ நான் சொன்ன மாதிரி நூற்றி அறுபத்தி ஒன்பது நபர்கள் இதுவரையிலும் பத்திரிகையாளர்களை இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத அமைப்பு கொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியில அந்த விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியும். அடுத்து ஹிஸ்புல்லாவுடைய ட்ரோன்கள் இஸ்ரேலுடைய யாரா என்ற பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டு அறையை நோக்கி தாக்குதல் நடத்தியிருக்கு. இதுல சில இஸ்ரேலிய துருப்புக்களை இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. மற்றொரு பக்கம் முதல் முறையாக லெபனானில் இருக்கக்கூடிய காட்டுப்பகுதிக்குள்ளே இஸ்ரேலுடைய துருப்புக்கள் உள்ளே போயிருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் முதல் முறையாக நேருக்கு நேர், அதாவது நேருக்கு நேர் கையில் இருக்கக்கூடிய ஸ்னைப்பரை பயன்படுத்தி தாக்குதல் நடைபெற்றிருக்குது. ஸோ இந்த காட்டுக்குள்ளே நடந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படுவதற்கு பல துருப்புக்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. மற்றொரு பக்கம் காசாவில் புதிதாக உருவான அல் நாசர் சலா அத்தீன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு யாசின் ஒன் not five, அதே போல் யாசின் ஒன் not seven என்று சொல்லக்கூடிய அந்த புதிய தோளில் வைத்து ஏவக்கூடிய அந்த ராக்கெட்டுகளை பயன்படுத்தி இஸ்ரேலுடைய துருப்புக்கள் மேலே தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இதில் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் சில நபர்கள் இறந்திருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ பல பக்கம் இந்த ரெசிஸ்டன்ட் போராளிகள் எல்லாமே தொடர்ந்து அனுதினமும் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் மேலே தாக்குதல் நடத்திட்டே இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் புரியுது. அடுத்து இன்னைக்கு வந்து முதல் முறையாக கொலம்பியா வந்து ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்குது. நிச்சயமா அந்த சம்பவத்திற்காக அவங்கள பாராட்டணும். என்னன்னா, இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி ஆகக்கூடிய நிலக்கரிகள் எல்லாத்தையும் நாங்கள் தடை செய்கிறோம், இனிமேல் நிலக்கரியை இஸ்ரேலுக்கு ஏற்றுமதியே செய்ய மாட்டோம் என்று சொல்லக்கூடிய சட்டத்தை கொலம்பியா அரசு அதிகாரப்பூர்வமாக தனது சட்டமன்ற நாடாளுமன்றத்தில் ஏற்றி இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ இந்த சட்டத்தின் அடிப்படையில் இனிமேல் நிலக்கரி என்பது இஸ்ரேலுக்கு போகாது அப்படிங்கிற நிலையிலிருந்து பார்க்க முடியுது. ஸோ இதே விஷயத்தை எடுத்து நீங்கள் ஒபேக்கில் ஒப்பிட்டு பாருங்களேன். ஒபேக்கு ஒபேக் என்ற கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும், கச்சா பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய கூட்டமைப்பு. ஸோ இதற்கு சவுதி அரேபியா தலைமை. ஸோ கச்சா பொருட்களை ஏற்றுமதி செய்யக்கூடிய இந்த அமைப்புக்கு ஹமாஸ்ல ஆரம்பிச்சு ஹிஸ்புல்லா வரைக்கும் அக்டோபர் ஏழுக்கு அப்புறம் பல முறை கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆயில்களை ஏற்றுமதி செய்யாதீங்க, கச்சா பொருட்கள் இயற்கை எரிவாயுகளை ஏற்றுமதி செய்யாதீங்க, அது மிகப்பெரிய பொருளாதார அடியா அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை தொடர்ந்து அந்த செய்தியை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் இந்த ஒபேக்ல இருக்கக்கூடிய பல அரபு நாடுகள், குறிப்பாக பஹ்ரைன் போன்ற நாடுகள், கத்தார், யுஏஇ போன்ற நாடுகள், அதே போல் வந்து சவுதி அரேபியா, இது இதில் பல நாடுகள் எல்லாமே இன்றைக்கும் ஆயிலை வந்து ஏற்றுமதி செஞ்சுட்டு தான் இருக்குது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும். ஸோ இன்னைக்கு ஒரு முஸ்லீம் நாடுகளாக இருக்கக்கூடிய நாடுகளே பின்ன பின்தங்கி பொருளாதார விஷயத்தை முன்வைத்து இன்னைக்கு செயல்படக்கூடிய சமயத்தில் கொலம்பியா போன்ற நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு நிலக்கரியை நாங்கள் வந்து ஏற்றுமதி செய்ய மாட்டோம் அப்படிங்கிற நிலையை எடுக்கும் போது நிச்சயமாக யாருக்கு யார் வந்து ரொம்ப சிறந்த முறையில் செயல்படுறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு நாடு தெரியுங்களா பலஸ்தீனுக்கு? ரஷ்யா தான். மில்லியன் கணக்காக டன் கணக்கான உதவிகளை செய்து அரபு நாடுகளையும் மிஞ்சும் அளவுக்கான உதவியை ரஷ்யா செஞ்சுட்டு இருக்கு. அப்ப கூட இருக்கக்கூடிய முஸ்லீம் சகோதரன் கூட நம்ம மேல கவலைப்பட மாட்டேங்கிறான். எங்கேயோ இருக்கக்கூடிய வேறு கொள்கையில இருக்கக்கூடியவன் கூட மனிதாபிமான அடிப்படையில் இன்னைக்கு பலஸ்தீனுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற நிலையில இருந்தா பார்க்க முடியும். அப்ப நிச்சயமாக அரபு தலைவர்கள் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு கேடுகட்ட வழிதவறிய நிலையிலிருந்து தான் தங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற நிலையிலிருந்து பார்க்க முடியும். அமெரிக்காவுடைய தேர்தல் பரபரப்பாக போயிட்டு இருக்கக்கூடிய வேளையில டொனால்டு ட்ரம்ப் குடியரசுக் கட்சியுடைய தலைவர் தேர்தல் பிரச்சாரத்தில் இப்படி ஒரு விஷயத்தை முன் வச்சிருக்கிறார். என்னன்னா, அமெரிக்க நாட்டில் யார் யாரெல்லாம் பலஸ்தீனுக்கு குறிப்பாக காசா ஹமாஸுக்கு சப்போர்ட் பண்றீங்களோ உங்கள் எல்லாத்தையும் நான் நிச்சயமாக ஆட்சிக்கு வந்தேன்னா நாடு கடத்திடுவேன். நீங்கள் தார்மீக அடிப்படையில் இஸ்ரேலுக்கு தான் ஆதரவு கொடுக்கணும், இஸ்ரேல் நாட்டை ஏற்றுக்கணும், அங்கீகரிக்கணும், அதற்காக போராடணும். அதை தாண்டி நீங்கள் காசாவுக்கு அல்லது ஹமாஸுக்கு ஆதரவாக இருந்தீங்கன்னா நீங்கள் தீவிரவாதிகள் தான், உங்களை நாடு கடத்துவேன் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை நீங்கள் டொனால்டு ட்ரம்ப் தான் செய்யக்கூடிய அந்த தேர்தல் பிரச்சாரத்தில் முன்னெடுத்துட்டு இருக்காரு. அப்போ டொனால்டு ட்ரம்ப் ஆகட்டும், நான் சொன்ன மாதிரி ஜோ பைடன் ஆகட்டும், யார் இங்கே ஆட்சிக்கு அமெரிக்காவுக்கு வந்தாலும் நிச்சயமாக பலஸ்தீன் பிரச்சனைக்கான சொல்யூஷன் தீர்வு என்பது கிடைக்காது. மாறாக இஸ்ரேலுக்கு யார் கூடுதலாக இனஅழிப்பு செய்வதில் அதிகமாக உதவுறா அப்படிங்கிற அந்த போட்டி தான் அவங்களுக்குள்ள இருக்கும் அப்படிங்கிறதான் டொனால்டு ட்ரம்ப்போடைய ஸ்டேட்மெண்ட் வாயிலாக நம்மளால் பார்க்க முடியுது. இது அடுத்து இன்னைக்கு உலகம் ஃபுல்லாக WHO என்று சொல்லக்கூடிய உலக சுகாதார அமைப்பு, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஒரு அறிவிப்பை கடந்த ஒரு வாரமாக முன் வச்சுட்டு இருக்கு. என்னன்னா, மங்கி ஃபாஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தொற்று நோய் வைரஸ் என்பது உலகம் ஃபுல்லாக பரவிட்டு இருக்கு அப்படின்னு செய்தியை கொடுத்துச்சு. இடையில இரண்டு நாளைக்கு முன்னாடி பாகிஸ்தானில் கூட இரண்டு நோயாளிகளை கண்டுபிடிச்சாங்க, கத்தாரில் கண்டுபிடிச்சிருக்காங்க, அதே மாதிரி அபுதாபி யூஏஇலாம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது பரவிட்டே இருக்கிறனால இந்தியாவுக்கும் இது குறித்த ஒரு எச்சரிக்கை வந்திருக்கு, நீங்களும் அலர்ட்டாக இருந்துக்கங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வைரஸ் என்பது இயற்கையாக வருதா அல்லது செயற்கையாக பரப்பப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பல சமூக ஊடகங்களை வைக்கப்படுது. ஏன்னா கொரோனாவுக்கே அப்படி ஒரு கேள்வி வந்துச்சு, இது வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்டு ஒரு வணிகம் ரீதியாக எடுக்கப்படுதா, இதை வச்சு வந்து வணிகத்தை மா மருத்துவ உலகம் வந்து மாஃபியா கும்பல்லாம் பெரிய லாபம் அடைஞ்சிட்டு இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. ஸோ இன்னைக்கும் இந்த மங்கி பாக்ஸுக்கு இதே போல கேள்வி வருது. ஏன்னா இது வந்து குளோபல், அதாவது உலக அளவில் வந்து குளோபல் வைரஸாக மாறுது அப்படிங்கும் போதே நிச்சயமாக இதுல அரசியல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து அல்லது பதினைந்து நாடுகளுக்கு இந்த மங்கி பாக்ஸ் என்ற நோய் வந்து கண்டறியப்பட்டிருக்கு. ஸோ இதை குறித்து தான் சில நபர்கள் மென்ஷன் பண்ணுறது. கடாஃபியுடைய ஆட்சி, கடாஃபி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐநா யூஎன்ல பேசக்கூடிய சமயத்தில் ஐநாவுடைய ஜெனரல் பொது சபையில் பேசும்போது அவர் சொல்றாரு, நிச்சயமாக சில மேற்குலக நாடுகள் எல்லாமே வைரஸை தானாகவே கண்டுபிடிக்கிறாங்க, அதை வேணும்னே பர பரப்புறாங்க, அதற்குரிய மருந்துகளையும் அவங்களே தயாரித்து விநியோகம் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த கடாஃபி தெரியும் உங்களுக்கு, லிபியாவுடைய தலை சிறந்த தலைவர். அவருக்கு ஒரு நெகட்டிவ் சைடு இருக்குது, பாசிட்டிவ் சைடு இருக்குது. ஆனால் பாசிட்டிவ் சைடு தான் அதிகம், ஏன்னா அவ்வளவு சேவைகளை ஆற்றியிருக்கிறாரு. ஒரு சில நெகட்டிவ் சைடும் இருக்குது. அப்படிப்பட்ட கடாஃபி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தியிருக்கார்ல அப்படிங்கிற மாதிரி இந்த விஷயங்களை ஒட்டி சில செய்திகளும் போயிட்டு இருக்கு. அடுத்து இத்தாலி அமெரிக்கான்றது எம்கியூ நைன் என்று சொல்லக்கூடிய ட்ரோனை கிட்டத்தட்ட ஐந்துலேருந்து பத்து ட்ரோன்களை வாங்கியிருக்கு. இது தெரியும், ஆளில்லா ட்ரோன். இந்த ட்ரோன்களை நீங்கள் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருப்பீங்க. எம்கியூ நைன் ரிப்பேர் ட்ரோன் ஹூதிக்கள் அன்சார் உல்லாக்கள் யமனுடைய பகுதியில் பறக்கக்கூடிய சமயத்தில் அடித்து வீழ்த்தினாங்க. கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு ட்ரோனை இதுவரையும் வீழ்த்திருக்கிறாங்க. ஒரு ட்ரோனுடைய மதிப்பே கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது பில்லியன் டாலர். ஸோ இது இவ்வளோ பெரிய விலைமதிக்க முடியாத ஒரு பொருளை வந்து ஹூதிகள் அசால்ட்டை அடி அடிச்சுட்டு போனதுனால தான் இன்னைக்கு உலக அளவில் ஹூதிகள் பார்க்கப்படுறாங்க. ஸோ அத்தகைய ட்ரோன் ரொம்ப வலிமையான ட்ரோன்னு நம்பி இன்னைக்கு இத்தாலி பெரிய அளவிலான தொகை கிட்டத்தட்ட எழுநூற்றி முப்பத்தெட்டு மில்லியன் டாலர் கொடுத்து வாங்கியிருக்கு. ஸோ இப்படி வாங்கின இந்த இத்தாலியுடைய ட்ரோன் வரக்கூடிய நாட்களில் சில போர்களில் பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் ஹூதிகள் எப்படி அடித்து வீழ்த்தினாங்களோ அதே போல் மிச்ச போராளி குழுக்களும் அடித்து வீழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த அளவு தான் அதோடைய கெப்பாசிட்டி குவாலிட்டி இருக்குது அப்படிங்கிறதான் போர் வல்லுநர்கள் தொடர்ந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. கியூபா இன்னைக்கு பலஸ்தீனுக்கான குரல் எழுப்பியிருக்கு. மீண்டும் இஸ்ரேலை தீவிரவாத நாடு, இஸ்ரேல் தீவிரவாத செயலில் இனஅழிப்பில் ஈடுபடுது அப்படிங்கிற விஷயத்தை கண்டிச்சு இதற்கு முழுமையாக அமெரிக்கா தான் உதவி செய்யுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மீண்டும் ஒரு முறை கியூபா பதிவு செஞ்சிருக்கு. இறுதியாக இன்னைக்கு இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் அமெரிக்கா தான் வழங்கிட்டு இருக்குன்னு தெரியும். ஸோ இப்படிப்பட்ட ஆயுதங்கள்ல சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்ட ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது ஆய ஆயுதங்களை இதுவரையும் இஸ்ரேல் பயன்படுத்தியிருக்கு. இந்த ஆயுதங்கள்ல நான் சொன்ன மாதிரி ஒயிட் பாஸ்பரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்கள். இது உடம்புல பட்டுச்சுன்னா உடம்பு வெந்து அப்படியே சுருங்கி போயிடும். ஸோ இந்த ஒயிட் பாஸ்பரஸை தொடர்ந்து பல இடங்களில் வந்து இஸ்ரேல் பயன்படுத்தி இருக்கு. இது எல்லாமே சர்வதேச விதிகளின் அடிப்படையில் தடை செய்யப்பட்ட பொருட்கள். அதனால நிச்சயமாக போர் விதிகளை கூட அத்துமீறி இஸ்ரேல் செயல்படுது அப்படிங்கிற ஒரு நிலையோட தான் இன்னைக்கு போர் வல்லுநர்கள் தொடர்ந்து இந்த கம்ப்ளைண்ட் வச்சுட்டு இருக்காங்க. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது இராணுவ தளவாடங்களை பயன்படுத்தி இருக்கு அப்படிங்கிறது வரக்கூடிய குற்றச்சாட்டாக காணப்படுகிறது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.